அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரண்யா. எனக்கு தற்போது 28 வயதாகிறது. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள கோழிக்கால் நத்தம் ஈஸ்வரன் நகர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் தேவராஜன். அவருக்கு 32 வயதாகிறது. என் கணவர் ஒரு எலக்ட்ரீஷியன். எனக்கு தற்போது ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். என் கணவனான தேவராஜனிடம் எங்கள் ஊரைச் சேர்ந்த ராஜு என்பவர் அசிஸ்டண்டாக வேலை செய்து வருகிறார். தினமும் இருவரும் ஒன்றாக வேலைக்கு செல்வதும் வேலையை முடித்துவிட்டு ஒன்றாகவே வீட்டுக்கும் வருவார்கள். என் கணவனுக்கு விமல்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. தொழில் ரீதியாக இந்த பழக்கம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவருடைய நண்பரான விமல்குமார் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வார். அவர் என்னை அடிக்கடி அக்கா அக்கா என்றுதான் அழைப்பார். ஆனால் என் கணவனின் நண்பரான விமல்குமார் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றதால் எங்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. இந்த நெருக்கமே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். விமல்குமார் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்று கொண்டும் இருந்தார். அவர் என் கணவன் இருக்கும்போதெல்லாம் என்னை அக்கா அக்கா என்று அழைப்பதால் என் கணவனுக்கும் எங்களுடைய தகாத உறவு குறித்து சந்தேகமும் ஏற்படவில்லை. இதையே நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக ரகசிய உறவில் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். அடிக்கடி என் கணவனின் நண்பன் என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றதாலும் என்னை அக்கா அக்கா என்றே கூப்பிட்டாலும் கூட என் கணவனுக்கு சந்தேகம் வரவில்லை. ஆனால் என் கணவனுடைய பெற்றோருக்கு எங்கள் மீது சந்தேகம் வந்தது. எங்கள் நடத்தையில் அவர்கள் சந்தேகப்பட்டனர். என்னதான் என் விமல்குமார் என்னை அக்கா அக்கா என்று கூப்பிட்டாலும் கூட அவனுடைய நடவடிக்கைகளில் சில விஷயங்கள் அவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து அவர்கள் தன் மகனான தேவராஜனிடம் தெரிவித்தார்கள். அதன் பிறகுதான் தேவராஜனுக்கு எங்களுடைய நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டது. அவர் எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி கண்காணிக்கும் போதுதான் எனக்கும் விமல்குமாருக்கும் தகாத உறவு இருப்பதையும் நாங்கள் 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்ததையும் அவன் கண்டுபிடித்து விட்டான். இதனால் எங்களிடம் அவன் கடுமையாக சண்டையும் இட்டான். ஒரு கட்டத்தில் இந்த வீடு தனியாக இருப்பதால் தானே உன்னுடைய தகாத உறவுக்கு இது வசதியாக இருக்கிறது, நான் உன்னை இந்த வீட்டை காலி செய்துவிட்டு லைன் இருக்கக்கூடிய குடியிருப்புக்கு நாம் மாறிவிடப் போகிறேன். அங்கு நம் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்கும். அதனால் உன்னை விமல்குமார் வந்து சந்திக்க முடியாது. அப்படியே அவன் உன்னை வந்து சந்தித்தாலும் கூட அது எனக்கு தெரிந்துவிடும் என்று சொல்லி உடனடியாக நாங்கள் குடியிருந்த தனித்து வீடை மாற்றிவிட்டு லைன் வீடுக்கு என்னை அழைத்து சென்றார். அங்கு சென்ற பிறகு என்னால் விமல்குமாரை முன்பு போல தினமும் சந்தித்து உல்லாசம் அனுபவிக்க முடியவில்லை. காரணம், என் கணவன் வேலைக்கு சென்றாலும் கூட வீட்டில் நான் என் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு நான் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தாலும் கூட அக்கம் பக்கத்துகளில் வீடுகளில் ஆட்கள் இருப்பதால் இதனை விமல்குமாரை என்னால் சந்திக்க முடியவில்லை. எப்போதெல்லாம் என் கணவனும் அக்கம் பக்கத்து வீடுகளில் ஆட்கள் இல்லையோ அப்போது மட்டுமே நான் விமல்குமாரை அழைத்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். தினமும் அவனுடன் உல்லாசமாக இருந்து வந்தது தற்போது அவனுடன் உல்லாசமாக இருக்க முடியாமல் போனதால் எனக்கு கடும் ஆத்திரமும் ஏற்பட்டது.
இதனால் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்துவிட்டால் நான் விமல்குமாருடன் பழையபடி அவரை சந்தித்து உல்லாசமாக இருக்கலாம் எனவும் நினைத்தேன். இது குறித்து என்னுடைய கள்ளக்காதலன் விமல்குமாரிடம் இது குறித்து தெரிவித்தேன். என் கணவனை கொலை செய்துவிட்டால் தான் நாம் முன்பு போல சந்தோஷமாக அடிக்கடி உல்லாசமாக இருக்க முடியும் என நான் கூறினேன். அதற்கு அவனும் சம்மதம் தெரிவித்தான். என் கணவனை கொலை செய்வதற்காக அவருடைய நண்பரான மெக்கானிக் கோபாலகிருஷ்ணனின் உதவியையும் அவன் கேட்டான். விமல்குமார் கேட்டதற்கு அவரோ, நான் உனக்கு உதவுகிறேன், ஆனால் எனக்கு பணம் தேவைப்படுகிறது. எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் நான் உன்னுடைய கள்ளக்காதலியின் கணவனை கொலை செய்ய நான் உனக்கு உதவுவதாக சொன்னார். ஆனால் அவர் கேட்ட அவ்வளோ பெரிய தொகை அப்போது எங்களிடம் இல்லை. அதனால் நாங்கள் அவரிடம் வேறு வழியில் டீல் பேசினோம். அதாவது, தேவராஜனுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறார். அவரை கொன்றுவிட்டால் கொஞ்ச நாட்களிலேயே அந்த பணமும் கிடைத்துவிடும். அந்த 10 லட்ச ரூபாய் பணம் கிடைத்த பிறகு அதிலிருந்து 2 லட்ச ரூபாயை தாங்கள் தருவதாகவும் சொன்னோம். இந்த டீலுக்கு அவன் ஒப்புக்கொண்டான். காரணம், அவனுக்கு பண கஷ்டமும் இருந்தது. அவன் கணவனை கொலை செய்த பிறகு இன்சூரன்ஸிலிருந்து நாங்கள் 2 லட்ச ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்ததால் அதனை அவன் ஏற்றும் கொண்டான். அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய கணவனை எப்படி கொலை செய்வது என நாங்கள் திட்டமிட்டோம். சம்பவத்தன்று நாங்கள் எப்படி கொலை செய்யலாம் என யோசிக்கும் போதுதான் அவர் அசிஸ்டன்டுடனே எப்போதும் இருப்பதால் என் கணவன் வீட்டுக்கு வந்த பிறகு அவரை நீ அழைத்தால் அவர் தனியாக வருவார். அவர் வேலை செய்யும் இடத்திற்கு சென்றோ அல்லது அவர் வேலை செய்யும் வழியிலோ அவரை வழிமறித்து கொலை செய்தால் கண்டிப்பாக உடன் அவருடைய அசிஸ்டன்ட் இருப்பார். அதனால் அவர் அசிஸ்டன்ட் இல்லாத சமயத்தில் தான் நீ அவரை அழைத்து கொலை செய்ய வேண்டும் என நான் அவரிடம் சொன்னேன். அதன் பிறகு என் கணவன் எப்போது வேலையை முடித்துவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வருகிறாரோ அந்த தகவலை நான் உடனடியாக விமல்குமாரிடம் தெரிவிக்க, விமல்குமார் என் கணவனுக்கு ஃபோன் செய்து, புதிதாக ஒரு வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் வேலை செய்ய வேண்டும், அதனால் நீ வந்து எவ்வளவு செலவாகும் என கணக்கு போட்டு கொடுத்துவிடு என இரவு நேரத்தில் அழைத்தான். சரி, வேலை விஷயமாக தானே கூப்பிடுகிறான், நாம் சென்று வருவோம் என அதனை நம்பி என் கணவனான தேவராஜனும் அவன் அழைத்த இடத்திற்கு சென்றான். அன்றைய இரவே என் கணவன் அவருடைய நண்பனான விமல்குமார் அழைத்த ஜெகதாம்பாள் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆள் நடமாட்டம் இல்லாத காலி நிலத்தில் வைத்து அவனை சந்தித்தார். அந்த சமயத்தில் இங்கென்ன காட்டுப்பகுதி போல் இருக்கிறது, இங்கே என்னையே அழைத்தார் என்று கேட்க என் கணவன் சுதாரித்துக் கொண்டார் என்பதை உணர்ந்த என்னுடைய காதலான விமல்குமாரும் அவருடைய நண்பரான கோபாலகிருஷ்ணனும் சேர்ந்து அவரை சரமாரியாக தாக்கி காட்டுப்பகுதிக்குள் இழுத்துச் சென்றனர். அதன் பிறகு கத்தியாலேயே குத்தி என் கணவனை கொடூரமாக கொலை செய்துவிட்டு அங்கிருந்து எதுவும் தெரியாது போல தப்பிச் சென்றனர். இந்த தகவலை அறிந்த திருச்செங்கோடு போலீசார் நேரடியாகவே ஸ்பாட்டுக்கு சென்று என் கணவனின் சடலத்தையும் கைப்பற்றினர். தேவராஜனுடைய உடம்பெல்லாம் படுகாயங்களாக இருந்தன. அவரது கழுத்தும் அறுக்கப்பட்டு இருந்தது. உடலில் சரமாரியாக கத்தி குத்தும் விழுந்திருந்தது. இரத்தமும் கொட்டி கொண்டிருந்தது. சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டும் இருந்தது. பிறகு சடலத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைத்த போலீசார் விசாரணையை துவங்கினார்கள். முதலில் என் கணவனுடைய செல்போனை எடுத்து போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் என் கணவன் அடிக்கடி என்னிடமும் அவருடைய அசிஸ்டண்டான ராஜியிடமும் செல்போனில் பேசியிருப்பது அதில் பதிவாகியிருந்தது. அதனால் நாங்கள் இருவரும் வேறு யாரிடமெல்லாம் அடிக்கடி அதிக நேரம் பேசியிருக்கிறோம் என்ற விவரங்களையும் போலீசார் சேகரித்தனர்.
அப்போதுதான் நான் என்னுடைய காதலனான விமல்குமாருடன் அடிக்கடி பேசியிருப்பதும், விமல்குமார் சம்பவத்தன்று என் கணவனுக்கு ஃபோன் செய்து பேசியிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இதன் மூலமாக இந்த கொலையை செய்தது விமல்குமார் என்பதும் அதற்கு நான் துணை புரிந்ததையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். ஆனால் இதனை என்னிடம் வெளிக்காட்டிக் கொள்ளவும் இல்லை. குற்றவாளி நான் தான் என்பது போலீசார் உடலை மீட்ட கொஞ்ச நேரத்திலேயே தெரிந்துவிட்டாலும் அதை அவர்கள் உடனடியாக காட்டிக்கொள்ளவும் இல்லை. உடனடியாக இதை பற்றி வெளியே சொல்லாமலும் இருந்தனர். ஆனால் இந்த விஷயம் தெரியாத நானோ மருத்துவமனையில் என் கணவனின் சடலத்தை வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து நானும் கதறி கதறி அழுதேன். மயக்கம் வருவது போலையும் நான் நடித்தேன். ஆனால் என்னுடைய இது எல்லாமே நடிப்பு என்பதை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதே சமயத்தில் நான் எப்படியெல்லாம் நடிக்கிறேன் என்பதையும் பார்த்து போலீசார் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. ஆனால் இதையெல்லாம் அறியாத நான் பயங்கரமாக நடித்து கொண்டிருந்தேன். ஆனால் போலீசாரோ என்னுடைய கள்ளக்காதலான விமல்குமாரை ஏற்கனவே கைது செய்து விட்டதை என்னிடம் சொல்லவே இல்லை. நான் என்னென்ன கூத்து எல்லாம் போடுகிறேன் என்பதையும் அவர்கள் பார்த்து வேடிக்கை பார்த்து ரசித்து கொண்டும் இருந்தனர். அதன் பிறகு எல்லா காரியம் முடிந்ததும் என்னை கைது செய்து, எங்களுக்கு எல்லா உண்மையும் முன்னாடியே தெரியும், உன்னுடைய கள்ளக்காதலான விமல்குமாரை நாங்கள் ஏற்கனவே கைது செய்து விட்டோம், அவன் எல்லா விஷயத்தையும் ஒப்புக்கொண்டு விட்டான், அவனுடைய கூட்டாளியும் நண்பனுமான கோபாலகிருஷ்ணனையும் நாங்கள் கைது செய்து விட்டோம், அவர்கள் இருவரும் தான் கொலை செய்ததையும் ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் இதுவெல்லாம் தெரியாமல் நீ அழுது புரண்டு நாடகமாடியதை நாங்கள் ரசித்து பார்த்து கொண்டிருந்தோம் எனவும், நீ மயக்கம் வருவது என்று கதறி கதறி அழுதது எல்லாமே எங்களுக்கு வேடிக்கையாக இருந்தது என கூறி போலீசார் சிரித்தனர். நானோ அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அதன் பிறகு போலீசார் எங்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதன் பிறகு என்னை சேலம் பெண்கள் சிறையிலும் மற்ற இருவரையும் என் காதலையும் அவருடைய நண்பரையும் சேலம் மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நானே என் கணவனை கொலை செய்துவிட்டு இப்படி நடித்தேன் என்பதை அறிந்த என்னுடைய உறவினர்களும் என் கணவனின் உறவினர்களும் பேர் அதிர்ச்சியில் இருந்தனர்.